அவரு வேஸ்ட்டு தான். diwakar என்ன இது கேமரா பக்கம் போய் நின்றுன்னு இப்படின்றாரு அப்படின்றாரு, கையை தூக்கி தூக்கி காமிக்கிறாரு. என்ன அதெல்லாம் இது அவர் நடிக்கிறது? எங்கள் தம்பி நினச்சானா ஒரு 10 நிமிஷத்துல ஒரு பாட்டை எழுதி அவன் ஒரு அப்படி அந்த டைம்லேயே பாடுவான். அந்த மாரி வினோத்.
இப்போ நம்ம வினோத்தனை வந்து நார்மலா இந்த ஏரியாலையுமே அப்படிதான் எல்லாருக்கிட்டையும் பழகுறது, பேசுறது.
ஆமா, எல்லாரு கையிலயும் அன்பா தம்பி இதுவாக தான் பேசுவாங்க. பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் மரியாதையா பேசுவாங்க.
டான்ஸ் ஆடி காட்டுறாரு பார்த்தீங்களா, அது எப்பவுமே அவர் ரோட்ல நடந்தா கூட இப்படி இப்படி பண்ணிட்டு தான் ஆடிட்டு தான் போவார் அவரு.
ஆடிட்டா போவாரு.
அது கூட ஒரு குறை சொல்றாங்க. அவர் நார்மலா இருக்காரு. எங்க ஏரியால எப்படி இருப்பாரோ அப்படிதான் இருக்காரு அவரு.
அவரே சொல்லி அவரே ஃபேமஸ் ஆனாதான். வினோத் அண்ணங்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது எதுவுமே. அவர் இதுவே அவர் காட்டுறாரு, அவர் கேம் அவர் வளர்றாரு. இப்போ இவரால் தான் அவர் ஃபேமஸ் ஆகுறாரு இல்லை, ரெண்டு பேரும் பண்ணனால பிக் பாஸ் பார்க்குற மாரி இருக்குது. ஒரு காமெடியாவோ ஒரு நகைச்சுவையாவோ போகுது. ஆனால் நேற்று வரைக்கும் போன வாரத்துலேருந்தே அது கொஞ்சம் இதுவாக டல்லாக தான் போயினுக்குது. பிரச்சனை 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 தான் அதிகமாக வருது. ஆனால் வினோத் அண்ணன் மேலே யாராலும் வர முடியாது. இப்போ அவர் சாவு கூட பாடுற ஆள் மட்டும் இல்லை, ஒரு ஹெல்ப்பு, ஒரு சாவு, ஒரு ஐஸ் பாக்ஸ் எது வந்து முன்னே வந்து நின்று எல்லாருக்கும் செய்யக்கூடிய ஆள் அவர். அதனால அவரை பற்றி எதுவுமே சொல்ல வேண்டியதுக்கு நம்மளுக்கு எந்த இதுவே இல்லை அவருக்கு. திவாகருக்கு மெயினாக இல்லவே இல்லை அவருக்கு. அதே மாதிரி பார்வதி பேசுதான் ரொம்ப ஒஸ்ட்டு தான். பார்வதி தான் பேசுகிறேன்.
ஆனா நான் தான் ஒரு திறமையான ஆளு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு தொடர்ச்சியா.
அது அவரு தான் சொல்லிக்கணும், அவரே சொல்லி அவரே ஃபேமஸ் ஆக்கிக்கணும். ஆனால் வினோத்தனை பற்றி நாங்கள் சொல்லுவோம், அவர் எப்படி ஏதுன்னு நாங்கள் சொல்லி அவரை நாங்கள் ஃபேமஸ் அவரை ஆக்கிடுவோம் நாங்கள்.